வேதாகம வினா விடை எபிரேயர் ஏழாம் அதிகாரம். சாலேமின் ராஜா யார்? மெல்கிசேதேக்கு. மெல்கிசேதேக்கு யாருக்கு எதிர்கொண்டு போய் அவனை ஆசீர்வதித்தான்? ராஜாக்களை முறியடித்து வந்த ஆபிரகாமுக்கு. மெல்கிசேதேக்கு ஆபிரகாமுக்கு என்ன கொடுத்தான்? எல்லாவற்றிலும் தசமபாகம். மெல்கிசேதேக்கு என்பதற்கு என்ன அர்த்தம்? நீதியின் ராஜா. சாலேமின் ராஜா என்பதற்கு என்ன அர்த்தம்? சமாதானத்தின் ராஜா. மெல்கிசேதேக்கு டேஷ் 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 இல்லாதவன். தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும். மெல்கிசேதேக்கு டேஷ் துவக்கமும் டேஷ் முடிவும் உடையவனாயிராமல் ஆசாரியனாக நிலைத்திருக்கிறான். நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவும். கோத்திர தலைவன் யார்? ஆபிரகாம். யார் தசமபாகம் வாங்குகிறதற்கு கட்டளை பெற்றிருக்கிறார்கள்? லேவியின் புத்திரரில் ஆசாரியத்துவத்தை அடைகிறவர்கள். லேவியின் புத்திரரில் ஆசாரியத்துவத்தை அடைகிறவர்கள் ஆபிரகாமின் அறையிலிருந்து வந்த தங்கள் சகோதரரான ஜனங்களின் கையிலே எதன்படி தசமபாகம் வாங்குகிறதற்கு கட்டளை பெற்றார்கள்? நியாய பிரமாணத்தின்படி. இவன் ஆபிரகாமின் கையில் தசமபாகம் வாங்கி எப்படிப்பட்டவனை ஆசீர்வதித்தான்? வாக்கு தத்தங்களை பெற்றவனை. சிறியவன் யாராலே ஆசீர்வதிக்கப்படுவான்? பெரியவனாலே. அன்றியும் இங்கே யார் தசமபாகம் வாங்குகிறார்கள்? அங்கேயோ யார் வாங்கினான்? இங்கே மரிக்கிற மனுஷர்கள், அங்கேயோ பிழைத்திருக்கிறான் என்று சாட்சி பெற்றவன்.
தன் தகப்பனுடைய அறையில் இருந்தவன் யார்? லேவி. எதன் முறைமையின்படி அழைக்கப்படாமல் எதன் முறைமையின்படி அழைக்கப்பட்ட வேறொரு ஆசாரியர் எழும்ப வேண்டுவதென்ன? ஆரோனுடைய முறைமையின்படி அழைக்கப்படாமல் மெல்கிசேதேக்கினுடைய முறைமையின்படி அழைக்கப்பட்ட. எந்த கோத்திரத்தில் ஒருவனாகிலும் பலிபீடத்து ஊழியம் செய்ததில்லை? யூதா கோத்திரத்தில். யாரை குறித்து மோசே ஆசாரியத்துவத்தை பற்றி ஒன்றும் சொல்லவில்லை? யூதா கோத்திரத்தாரை குறித்து. முந்தின கட்டளை எதனால் மாற்றப்பட்டது? பலவீனம் உள்ளதும் பயனற்றதுமாயிருந்ததின் நிமித்தம். எது ஒன்றையும் பூரணப்படுத்தவில்லை? எது பூரணப்படுத்துகிறது? நியாயப்பிரமாணம் பூரணப்படுத்தவில்லை, அதிக நன்மையான நம்பிக்கையை வருவிப்பது பூரணப்படுத்துகிறது. இயேசுவானவர் எதின்படியே ஆசாரியராக்கப்பட்டது எவ்வளவு விசேஷித்த காரியமோ அவ்வளவு விசேஷித்த எதற்கு பிணையாளியானார்? ஆணையின்படியே ஆசாரியராக்கப்பட்டது உடன்படிக்கைக்கு பிணையாளியானார். அவர்கள் எதின் நிமித்தம் நிலைத்திருக்க கூடாதவர்களானபடியால் ஆசாரியராக்கப்படுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். மரணத்தின் நிமித்தம். எப்படிப்பட்ட பிரதான ஆசாரியர் நமக்கு ஏற்றவராயிருக்கிறார்? பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாயிருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியர். நியாயப்பிரமாணமானது எப்படிப்பட்ட மனுஷர்களை பிரதான ஆசாரியராக ஏற்படுத்துகிறது? பலவீனமுள்ள மனுஷரை. நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான எது என்றைக்கும் பூரணரான குமாரனை ஏற்படுத்துகிறது? ஆணையோட விளங்கிய வசனம். விசேஷித்த உடன்படிக்கைக்கு பிணையாளி யார்? இயேசுவானவர். தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய் என்றென்றைக்கும் ஆசாரியனாக நிலைத்திருக்கிறான். அவன் யார்? மெல்கிசேதேக்கு.